விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா அண்டா காக்கசம் அப்படிங்கிற ஒரு ஷோ ஒன்று போயிட்டுருக்குது. அதை மாகாப்பா தான் வந்துட்டு ஆங்கரிங் பண்ணுறாரு. இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஒரு வாரங்களுக்கு முன்னாடி பிக் பாஸ் பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த சீசன் செவன் போட்டியாளர்கள். அப்போது சில கருத்து வேறுபாடு காரணமாக விசித்ரா பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பாதியிலிருந்தே வெளியேறினாங்க. இது குறித்து பல தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் இப்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா விசித்ராவும் அந்த அண்டா காக்கசம் ஷோ குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து நாட்களுக்கும் மேலே இருந்தாங்க. ஸோ ஒரு இந்த வயசில் ஒரு போட்டியாளர் வந்துட்டு இத்தனை நாட்கள் இருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் வரலாற்றுலேயே ஃபஸ்ட் டைம் விசித்ரா தான் வந்துட்டு அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எக்கச்சக்கமான அன்பும் ஆதரவும் கிடச்சிது. ஆனால் குறைவான வாக்கு பெற்று ஒரு வழியாக தொண்ணூத்தைந்தாவது நாளில் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினாங்க. இதுக்கு காரணமாக மக்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேர்க்கை தான். எது எப்படியோ இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா போட்டியாளர்கள் மத்தியில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா பார்த்தா இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் தீராமலே தான் இருந்துட்டு இருக்குது. ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவி அண்டா காக்கசம் ஷோவில் வந்துட்டு கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அப்போது அனன்யா, அக்ஷயா, விசித்ரா, விஷ்ணு, தினேஷ் அண்ட் ரவீனா, ஸோ இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் விசித்ரா அண்ட் தினேஷுக்கு இடையில ஒரு சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்குது. தினேஷை தம் பக்கம் விளையாடுறதுக்கு விசித்ரா கூப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரியா ஒரேடியாக தினேஷ் வந்துட்டு முரண்டு பிடிச்சிருக்கிறாரு. இதனால் கோபமான விசித்ரா பார்த்தீங்கன்னா நான் இந்த ஷோவில் கலந்துக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் கூட கலந்துக்காமல் வெளியேறி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரவீனா கூட வந்து அவங்களுடைய சொந்தக்கார ஒரு பொண்ணை வந்துட்டு அந்த ஷோவில் வந்துட்டு கலந்துக்க வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த ஷோ பார்த்தா எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். ஸோ இது குறித்து தினேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார். ஸோ அந்த வகையில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு அண்டா காக்கசம் நிகழ்ச்சி ஷூட்டிங் அப்போ எடுத்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி சில விஷயங்களையுமே சொல்லியிருக்கிறாங்க. அக்ஷயா அண்ட் அனன்யாவோட எடுத்த க்யூட்டான ரீல்ஸ் ஒன்றை பதிவிட்டு அண்டா காக்கசம் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணேன், ஆனால் அந்த நினைவை பதிவு செய்ய மறக்கவே இல்லை. பிக் பாஸ் செவனோட க்யூட் பியூட்டிஸ் இந்த மாதிரியா அக்ஷயா அண்ட் அனன்யாவை குறிப்பிட்டிருக்கிறாங்க விசித்ரா. அது மட்டும் இல்லாமல் அக்ஷயா அண்ட் அனன்யாவோட எடுத்த ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி சில சமயங்களில் இந்த ரெண்டு தேவதைகளுக்கும் என்ன குறைச்சல் அப்படிங்கிற மாதிரியா நான் நினச்சிருக்கேன். சீக்கிரமாக இவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல சிந்தனை, ஒழுக்கம், திறமை, மனதளவில் நல்லவர்களாக இருக்கிறாங்க. சில சமயங்களில் சில கேள்விகளுக்கு நமக்கு விடை கிடைக்காது. ஆனால் உண்மையாக மனசார இவங்களை நான் விரும்புகிறேன். லவ் you girls இந்த மாதிரியா விசித்ரா பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்கிறாங்க. விசித்ராவினுடைய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் வைரலாகுது. பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளர்களாக இருந்தப்போ விசித்ரா அண்ட் அனன்யாவுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே சில கருத்து வேறுபாடு இருந்துச்சு.
அப்போது அனன்யா வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதே போல் அக்ஷயா நிகழ்ச்சிக்காக ஒன்றுமே பண்ணலை, அதனால் அவங்களும் ஷோலேருந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணி இப்படியான ஒரு பதிவை வந்துட்டு விசித்ரா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக நம்ம பிக் பாஸ் ரசிகர்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சி இருக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எது எப்படியோ சீக்கிரமாக பிக் பாஸ் கொண்டாட்டம் வைங்க, அதில் கண்டிப்பாக பிரதீப் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு பிக் பாஸ் ரசிகர்கள் வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. பட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸுடைய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருப்பாங்க. ஸோ அதில் கூட பிரதீப்பை வந்துட்டு தூக்கிட்டாங்க. ஸோ இவங்களா கொண்டாட்டத்துக்கு பிரதீக்கு பிரதீப்பை கூப்பிட போகிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.